வேற. ஆனால் அப்போ அந்த இராணுவ தளபதி ஒரு சிகரெட்டு சாம்பலை அந்த வட்டத்தில் அந்த ஆஸ்ட்ரேட்டை அந்த தட்டில் அப்படி அழுத்தி இந்த சாம்பலை நசுக்குவது போல உன்னை நசுக்கி விடுவேன்னு மிரட்டுறார். நம்மால் இப்படி முட்டுவால கை வச்சு அவரே பார்த்தே இருக்கார். காட்சிகள் இருக்கு. நீங்களும் ரெண்டு குழந்தைய, அன்னைக்கு ரெண்டு குழந்தை தான், ரெண்டு குழந்தைகள் வச்சிருக்கிறீங்க, அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் இதுக்கு இசைவு கொடுங்க என்று மிரட்டுறார். 30 நாள் கழித்து விடுதலை. வெளியில் வரும்போது வானூர்தி நிலையம், வானூர்தி நிலையத்தில் முன்னாடி போய்கிட்டு இருக்க அண்ணனை பிடரிய பிடிச்சு அப்படி தள்ளி விடு. அப்படி போய் இப்படி இப்படி போயிட்டு அப்படி திரும்பி பார்க்குறாரு. ஒன்று ஒன்றா நீ இன்னும் நல்ல மான தமிழ் மக்கள் நல்லா யோசிச்சுக்கணும், யார் பிழை செய்ததுன்னு பாருங்க. தள்ளி விட்டாச்சு, போயிட்டார். அதுக்கப்புறம் அமைதிப்படையை அனுப்புகிறார். ஆஃப்டர் ஆல் 2000 பாய்ஸ், இன்னும் 2 லட்சம் இராணுவ வீரர்கள் அனுப்பி சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருந்தது. அதை விட்டுட்டு இந்திய இராணுவத்திற்கும் தமிழர்களுக்குமான